கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
உங்களின் இல்லங்களையும் வாழ்வையும் இனிதே ஒளிமயமாக்கிட ஜிடி ராயலின் தீப்பெட்டிகள் தரமானது, பாதுகாப்பானது.
வணக்கம் சார். சார், இன்றைய சூழ்நிலையில் ஏன்னா டிசம்பரில் இருக்கோம், இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது அப்படிங்கும்போது ஒவ்வொரு கட்சிகளும் தங்களை பலப்படுத்தக்கூடிய விடயத்தில் இருக்காங்க. அந்த நேரத்தில் அதிமுகவினுடைய நிலை இந்த அளவில் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க சார்?
அட்வான்டேஜோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 5 ஆண்டு ஆன்டி இன்கம்பன்சியில் டிஎம்கே தவிக்கிறதா அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. ஸோ அவர்கள் முன்னெடுத்து எதுவும் செய்யாட்டாலும் அவர்கள் பக்கம் வந்து பால் திரும்புறதுக்கான வாய்ப்பு என்னென்னா, ஆளுங்கட்சி வேற. 2021 சட்டமன்ற தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்த பெரிய பின்னடைவு வந்து என்ன அப்படின்னா, அவர் மீதான இருந்த அந்த ஆன்டி இன்கம்பன்சி, அந்த கவர்மெண்ட் மீதான இருந்த ஆன்டி இன்கம்பன்சி. ஏன்னா வந்து ரொம்ப கிரைசிஸ் இருந்துச்சு. ஜெயலலிதா இருந்தாங்க, மரணம் அடைஞ்சாங்க, சசிகலா வரதா இருந்தாங்க, ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்தினார், EPS வந்தார், டிடிவி நீக்கப்பட்டார், சசிகலா. அந்த 5 வருஷத்துக்குள்ள ஈவென்ட்ஃபுல் 5 வருஷம் எல்லாமே ADMK சுற்றி அதனுடைய இம்பாக்ட் வந்து அவரால் தேர்தலில் வெற்றி பெற முடியலன்னு பார்க்கணும். அதை மாதிரி இந்த 5 வருஷம் பார்த்தீங்கன்னா கட்சியில் டிஎம்கேல எந்த ப்ராப்ளமும் இல்லை, கூட்டணியில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் லா அண்ட் ஆர்டர்லேருந்து ப்ரைஸ் ரைசிங்லேருந்து வரிகள் உயர்வுலேருந்து விலை உயர்வுலேருந்து எல்லாத்துலேயுமே சேர்த்து ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி வந்து நிற்கிது. அது இயல்புல ஒரு அட்வான்டேஜாக ஏடிஎம்கேக்கு வந்து நிற்கிது. அதுக்கப்புறம் அவர்களுடைய செயல்பாடு, அவர்களுடைய கட்சி கூட்டணி, கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய குளறுபடி அதெல்லாம் வந்து ஆப்வியஸாக இருக்குது. ஒரு ஓவராலாக ஒன்று பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி ADMK BJP அலையன்ஸுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்குது.
ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கான்றது ஒரு கேள்வி இருக்கு சார். ஏன்னா அவருடைய அடுத்தடுத்த நகர்வுகள் அப்படின்றது அதிமுகவுக்கு பலம் சேர்க்கக்கூடியதா இருக்கா இல்லை எப்படி இருக்குன்றது, குறிப்பா செங்கோட்டையன் அவர்கள்
சப்ஜெக்டிவ் தான். அதாவது நம்ம என்ன பார்க்குறோன்னா, எம்ஜிஆர் அவர்களை கருணாநிதி நீக்கியது சரியா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, கருணாநிதி அதாவது தலைமையை எதிர்த்த ஒருத்தரை வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறது தான் சரி. நீக்கின பிறகு என்னாச்சுன்னா திமுக தோத்துருச்சு, அதிமுக உருவாயிருச்சு. அப்ப கருணாநிதி அவர்கள் செய்தது தப்புன்னு ஆயிடுச்சு, ஒரு பிழை அப்படின்னு ஆயிடுச்சு. வைகோவை நீக்கிறார். அப்ப வந்து சரியா தப்பான வைகோ அவர்கள் வந்து அரசியலில் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியல, திரும்ப திமுகவுடைய கூட்டணி போய் நிற்கிறாருங்கும் போது கருணாநிதி அவர்கள் செய்தது சரின்னு ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அப்ப ஒரே நபர் எடுக்கக்கூடிய 2 முடிவுகள் வேறு வேறு தீர்வுகளை கொடுக்கின்றன. அப்ப டிபெண்ட்ஸ் அப்பான் the result. திரு செங்கோட்டையனை நீக்கியது, சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் அவர்களை வந்து சேர்க்காது, இது மாதிரியான விஷயங்கள்ல அவருடைய முடிவு சரியா தப்பாங்கிறதை 2026 தேர்தல் முடிவு தான் சொல்லும். ஒரு பேச்சுக்கு வச்சுக்க, 140 சீட்டு ஏடிஎம்கேவே எடுத்துருச்சு அல்லது கூட்டணியாவே வந்துருச்சுன்னா அந்த ஆட்சியை அதிமுக பிடிக்குன்னு வச்சுக்கோங்க. கூட்டணியாவோ தனியாவோ எவ்வளோன்னு வச்சு சீட்டை விட்டுருங்க. அப்போ திரு Edappadi Palaniswami is all right, super ஆயிரும். அவர் வந்து கடந்த முறை பெற்ற 75 பெற முடியாமலோ, ஜெயலலிதா அவர்கள் பெற்ற 66 2006 பெற்ற 66 பெற முடியாமலோ பின்னடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
அன்னைக்கே சொன்னேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. திரு செங்கோட்டையன் அவர்கள் தனி பேட்டியே கொடுப்பார், இதைத்தான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன் அப்படின்னு. அப்போ வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the result.
இன்னைக்கு அது சரியா இருக்கு இல்ல சரியா இல்ல அப்படின்றது ப்ரெடிக்ட் பண்றதுன்றது ஓகே.
சொல்ல முடியாது. நான் தனிப்பட்ட முறையில் எல்லோரையும் அரவணைச்சு போறது சரின்னு நினைப்பேன். அப்படி செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு உதாரணம், காங்கிரஸ் கட்சிக்கு 2019 10 சீட்டு புதுவை உட்பட திமுக கொடுத்தது எக்ஸஸ், தேவையே இல்லை. காங்கிரஸ் அவ்வளோ பலமா இல்லை, 60 சட்டமன்றம் கொடுக்குற அளவுக்கு அங்கே பலமா இல்லைன்னு சொன்னேன். கொடுத்தாங்க, திமுக தலைவர் கொடுத்தாரு, 10க்கு 10 ஜெயிச்சாங்க. அப்ப அது ராஜதந்திர மூவ் தானே, நம்ம அதுல சொல்ற ஒன்றும் இல்லையே. ஸோ நாம ஒன்று நினைக்கலாம். நான் என்ன நினைக்கிறேன், ஆட்சி இருந்தால் ஒரு 120 நாள் அல்லது 100 நாள், உங்களுக்கு புரியுங்களா? டிசம்பர்ல 5 தேதி வந்துட்டோம், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்ல எலெக்ஷன். ஸோ 100 நாள் சமாச்சாரம், 120 நாள் சமாச்சாரம் அதிகபட்சம். ஒரு 120 நாள் கட்சியில் இருக்கக்கூடிய சில அதிருப்திக்குள்ள கொஞ்சம் பல்ல கடிச்சு சகிச்சுக்கிட்டா ஒரு நல்லபடியாக கொண்டு வந்துடலாமே அப்படிங்கிறது வெளியிலேருந்து நான் சொல்லுவேன். அது எப்பயுமே கிரிக்கெட் மேட்சை பார்த்துட்டு அவன் வந்து ஃபுல் டாஸ் போட்டான் அடிக்கல, யார்கர் போட்டான் அடிக்கல, ஒரு டிரைவ் அடிக்கலன்னு ஏதோ சொல்லிட்டு போகலாம். பிளேயருக்கு தான் தெரியும். அது ரிசல்ட்டை பொறுத்தது. ரிசல்ட்டில் திரு எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டாருன்னா அவருடைய முடிவுகள் தவறு. ரிசல்ட்டில் அவருக்கு சாதகம் வந்துச்சுன்னா அவருடைய முடிவு சரி.
நிலை வந்து இன்னைக்கும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லும்போது சார், டிசம்பர் வரும்போது கூட்டணி கணக்குகள்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், எந்தெந்த கட்சிகள் வருவாங்கன்றது கிட்டத்தட்ட ஒரு உறுதியா தெரியும் அப்படின்னு. ஆனா இன்னுமே அது தெரியாத நிலை.
நான் டிசம்பர் ஜனவரின்னு சேர்த்தே தான் சொன்னேன் எப்பயுமே.
Okay
நான் இன்னும் சொல்ல போனால் ஆஃப் லேட்டாக நான் வந்து இன்னொரு சில விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சேன். ஜனவரி 26ன்னு ஒரு தேதி சொல்ல ஆரம்பிச்சேன். என்ன அப்படின்னா, ஜனநாயகன் படம் 9-10 தேதியில் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது. அதோட ரிசல்ட் தெரியறதுக்கு ஒரு 10-15 நாள் ஆகும். ஸோ வந்து ஒரு 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும், 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் நினைக்கிறேன், if I'm not wrong. ஒரு 15ஆம் தேதி 16ஆம் தேதி வாக்கில் அந்த படம் ஹிட்டா இல்லையா என்னன்னு தெரியும். அதுவும் சேர்ந்து சில இம்பாக்ட்களை தவெக என்ன முடிவெடுக்க போகுதுங்கிற சொல்லும்.
okay
தவெக என்ன முடிவெடுக்க, ஒருவேளை தவெக வந்து ADMK கூட சேர்ந்துருச்சு வச்சுக்கோங்க, ஆல் கேம் ஓவர். அதை முடிச்சுட்டு நம்ம வந்து ரிசல்ட்டை பார்த்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம்.
okay.
இல்லை அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி அமைது வச்சுக்கோங்க, என்டையர்லி டிஃப்ரெண்ட் கேம். இல்லை இருக்கிறது இப்போ ஸ்டேட்டஸ்கோ, இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது இருக்க ஸ்டேட்டஸ்கோ தான், அது வேற கேம். ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஜனவரி இறுதியில் ஒரு ஃபுல் ஃபிளட்ஜ்டு ஒரு ஸ்கோப் கிடைக்கும் நான் நம்புறேன்.
ஜான் 26 நீங்க சொல்றதே சார், ஜனநாயகன் படம்ன்றது அவ்வளோ பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுன்றது இருக்கா சார்?
அவர் ஒரு சினிமா நட்சத்திரம் தானே. அவருடைய பெரிய பலம் இன்னைக்கு என்ன? திரு விஜய் அவர்களுடைய பெரிய பலம் அவருடைய கொள்கையா, அவருடைய கோட்பாடா, அவருடைய லட்சியமா, அவருடைய திமுக எதிர்ப்பா, தமிழ்நாடு காணாத ஒரு புதிய பார்வையா, என்ன சொல்லுங்க? அவருடைய மிகப்பெரிய பலம் அவருடைய திரைப்பிரபலம்.
எஸ்.
அதுதான் அவருடைய மிகப்பெரிய பலம். அதுதான் எல்லாரும் வந்து அந்த கரிஷ்மா ஓடி நின்று பார்த்து அவர் பாத்திரமான. அப்ப அந்த படம் ரிலீஸ் ஆகிறது முக்கியம் தான் ஒரு பேச்சுக்கு. இந்த படம் ஃபிளாப் அப்படின்னா பெரிய சேலஞ்ச், அந்த படம் பயங்கர ஹிட்னா பெரிய அட்வான்டேஜ். நீங்க யோசிச்சு பார்க்கணும், பாஷா படம் வந்தபோது அந்த படம் ரஜினி அவர்களை அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு தள்ளிச்சு. எல்லாரும் அதை பத்தி அவர் பேசல. அரசியல் தேர்தல் நேரத்தில் வெளிவந்த படம் முத்து. முத்து படத்துல பாலிடிக்ஸே கிடையாது, ஒரே ஒரு டைலாக். அது நாடக சேர்ல உட்காருவார் தலைவர். அது என்னமோ தெரியலங்க, இந்த சேர்ல உட்கார்ந்தாலே அந்த மாதிரி வந்துருதுங்க பாரு.
அதுக்கு தியேட்டர் பூரா அப்ளாஸ் அளிச்சு. அப்ப அந்த காலம் தான். முத்து படத்துல பாலிடிக்ஸே கிடையாது, மீனாவாச்சு
இல்ல, பாட்டுல ஒரு இடத்துல கட்சியெல்லாம் இப்ப நமக்கு எதுக்கு?
அவ்வளவுதான். அந்த காலத்தின் கையில் அது இருக்குன்னு சொல்லி போடுது.
எஸ். ஆ.
அதான் அவர் வந்து அந்த பக்கமே போகாம இருந்த பேர் கூட அந்த முத்துங்கிறது வந்து பெரிய, ஏன்னா அது தேர்தல் நேரம்.
ஓகே.
அதை மாதிரி இப்ப தேர்தல் நேரத்தில் அந்த படம் வருதுங்கிறனால அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் பெருசா இருக்கும், எதிர்பார்ப்பு பெருசா இருக்கும்.
ஸோ அப்போ அது இம்பேக்டை கிரியேட் பண்ணும். சக்ஸஸ் ஆச்சுன்னா, நீங்க சொல்ற கணக்குல சக்ஸஸ் ஆச்சுன்னா பெரிய.
சக்சஸ் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் தெரியுது.
ஓகே சார், இப்போ EPS அவர்களுடைய அந்த அடுத்தடுத்த நகர்வு நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது சரி அவங்கெல்லாம் சேர்ந்தா சரியாக தான் இருக்கும் அப்படின்ற கணக்குகள்லாம் தாண்டி அவர் எடுக்கக்கூடிய முடிவுகளை பார்க்கும்போது இப்போ செங்கோட்டையன் அவர்களை நீக்குனது அப்படின்னு வெளியிருந்து பார்க்கும்போது செங்கோட்டையன் அதிமுக முகமாக தான் இருந்தார், ஓபிஎஸ் அதிமுக முகம்தான். இப்போ எல்லாருமே விலகிட்டாங்களே, தனித்து இருக்காரு எடப்பாடி, அப்போ அது பலகீனமாக தான் இருக்காரு அப்படின்றது தானே கன்வே பண்ணும்.
திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு செங்கோட்டையன் அவர்கள், திரு வைத்திலிங்கம், திரு மனோஜ் பாண்டியன், திருமதி சசிகலா, இப்படி யார், திரு டிடிவி, இப்படி யார் வெளியே போனாலும் இழப்பு தான்ற. ஆனா அது பேரிழப்பா மொத்தமும் அதிமுக காலியான இல்லைன்ற உங்களுக்கு புரியுதுக்கா? 2021 சட்டமன்ற தேர்தலை சந்தித்த போதே அதிமுக திருமதி சசிகலா கிடையாது, ஏடிஎம்கேல திரு டிடிவி கிடையாது. ஸோ இரு பெரும் தூண்கள் வந்து இல்லாத போதே அதிமுக தேர்தலை சந்திச்சிருச்சு. சரிங்களா? அடுத்து 2024 மக்களை தேர்தல் இருக்கும்போது அப்பயுமே திரு ஓபிஎஸ் கிடையாது, திரு மனோஜ் பாண்டியன் கிடையாது, திரு வைத்திலிங்கம் கிடையாது, எல்லாமே முடிச்சாங்க. அப்ப அவங்களுடைய பொசிஷன் அங்கே தானே இருக்கு. அப்ப ஒரு பேரிழப்பு, இழப்பு தான், no doubt it is a loss. அது நான் மறுக்கவே இல்லை. நான் பல முறை சொன்னது, ஒவ்வொரு சீட்டா போனாலும் போனதுதான், ஒவ்வொரு ஓட்டா போனாலும் போனதுதான். அப்படி இழக்காம இருக்கிறது தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஒரு 120 நாள் எல்லோரையும் அரவணைச்சு போறதுல ஒன்றும் பெரிய கொடுமை இல்லை.
ஓகே.
அது இப்படி ஒன்று செய்யணுமா அப்படிங்கிறது இல்லை. அது ஒரு பெரிய பலவீனமாலாம் ஒன்றும் ஆயிராது. இப்போ வந்து ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உங்களுக்கு புரியுறக்கா வந்து அவர் வந்து கண்ணா பின்னான்னு பேசுவார், கட்சி விளக்கும், திரும்பி சேர்ப்பார். குடியாத்தம் குமரன் ஒருத்தர் இருக்கிறார், திடீர்னு பயங்கரமா பேசுவார், கட்சி விளக்கும், திரும்பி சேர்ப்பாங்க. இன்னும் ஒன்றும் இழப்பு ஏற்பட்டு இல்லையே. திரு காளிமுத்து அவர்கள் பேசாததா ஜெயலலிதா அவர்களை பற்றி சபாநாயகராக்கி அழகு பார்த்தாங்க. SDS வந்து பண்ணாத விஷயமா சபாநாயகருக்கு முதலமைச்சர் எம்ஜிஆருக்கு எதிராக கவர்னர் போய் பெட்டிஷன் கொடுத்தார், அவர் திரும்ப போய் சேர்ந்துக்கிட்டாரு. அப்ப RM Veerappan அவர்கள் ஜானகி பக்கம் இருந்தாங்க, இந்த பக்கம் ஜெயலலிதா எதிர இருந்தாங்க. ஸோ எல்லா எதிர் துருவங்களும் ஒன்றிணைஞ்சிருக்கு, ஒன்றும் குழப்பம். திரு வைகோ நம்ம பல முறை சொன்ன உதாரணம் தான், திமுகவை அவ்வளவு தூரி வாரி தூற்றினாரு, திமுக அவர் மேல கொலப்பள்ளியே சுமந்துச்சு, எல்லாம் ஒன்னா இருக்காங்க. ஸோ அரசியல்ல வந்து நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர பகைவரும் இல்லைங்கிறதான் தத்துவம். வெற்றி ஒன்று தான் பேசும், ஒண்ணுமே வேற ஒண்ணுமே இல்லை. வெற்றி பெற்றாருன்னா ஒரு நான் சொல்ல நீங்க கொஞ்சம் யோசிங்க, 180 சீட்டு அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்குது. அப்ப என்னன்னா அதிரி புதிர்னு தானே சொல்லுவாங்க. இன்னைக்கு பீகார்ல வந்து பாஜக கூட்டணி பெரு வெற்றியை பெற்றிருக்கு, அங்க யாருக்கும் அடுத்து பேசுறதுக்கே ஒண்ணும் இல்லையே, அவ்வளவுதான். அப்ப வெற்றி தான் குறிக்கோளுங்கும் போது சில அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்ற.
பட் இன்னைக்கு இருக்கிற ஒரு கணக்குப்படியா சார், நம்ம ஒரு லாங் ரன்ல தான் தெரியும் அப்படின்னாலும் கூட, இப்போ ஒரு மண்டலமா எடுத்துக்கிட்டோம், இப்போ கொங்கு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட, ஏற்கனவே வந்து அதிமுகவினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லும்போது திமுக அதுக்கான வியூகங்களை எல்லாம் வகுப்பாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் போனதுக்கு அப்புறம் இப்போ தவெகவும் அந்த காம்படிஷன்ஸ்குள்ள வந்துட்டாங்க.
திரு செங்கோட்டையன் அவர்கள் போறதன் மூலமாக ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்துல இழப்பு கிடையாது.
அப்போ யாருக்கான?
ஏன்னா திரு வேலுமணியோ திரு தங்கமணியோ திரு எடப்பாடி பழனிசாமியோ கொங்கு மண்டலத்தின் அடையாளமாக இருந்ததை போல திரு செங்கோட்டையன் இருந்ததில்லை. செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் முகமாக தான் இருந்திருக்கார். செங்கோட்டையன் யாருன்னா அவரை கவுண்டராவோ அவர் ஈரோட்டுக்காரராவோ யாரும் பார்த்ததில்லை. அவரை ADMK காரராக பார்ப்பாங்க. நான் ஒரு உதாரணம் சொல்லியிருக்கிறேன். திரு திருமாவளவன் அவர்களும் திரு ஆ ராசாவும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஆனா ஆ ராசாவை திமுக காரராங்க பார்ப்பாங்க. இவர் வந்து பட்டியல் சமூகத்துக்காக குரல் கொடுக்குறாரு பார்ப்பாங்க. ஆ ராசாவும் குரல் கொடுப்பாரு, உங்களுக்கு புரியல? ஆ ராசாவும் பட்டியல் சமூகத்துக்காக குரல் கொடுப்பாரு. ஆனா அவரை திமுக காரன்னு பார்ப்பாங்க. அப்ப ஒரே சமூகமா இருந்தாலும் இரண்டு பேர் பார்க்கப்படக்கூடிய விதங்கள் வேறு. அப்ப திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து ADMK காரராக பார்க்கப்பட்டார். அவர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவராகவோ கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவராக பார்க்கப்படல, ஒண்ணு. ஆனா அவருடைய இன்ஃபுளுன்ஸ் ஒண்ணு இருக்கு பாருங்க. அவரோட ஓட்டுல என்ன impact? அது ஈரோட்டுல பேரிழப்பை ஏற்படுத்தலாம். ஐ மீன் கோபிச்செட்டிப்பாளையத்துல பேரிழப்பை ஏற்படுத்தலாம். ஈரோடு மாவட்டத்துல ஓரளவு இழப்பை ஏற்படுத்தலாம், அவ்வளவுதான். அதை தாண்டி நாமக்கல் என்ன ஆகும், கோயம்புத்தூர்ல என்ன ஆகும், பொள்ளாச்சியில் என்ன ஆகும், திருப்பூர்ல அப்படி நான் அஞ்சலை.
ஆனா இதுக்கு முன்னாடி அதிமுக முகமா இருந்த வரைக்கும் அந்த கணக்கு நீங்க சொன்னது சரி. இப்ப தவெக முகமா மாறின பிறகு எடப்பாடி அவர்களை வீழ்த்தணும் அப்படின்ற கணக்குல தானே வேலை செய்வார். ஒருவேளை அதிமுக தவெக இணையாட்டி
அவருடைய நோக்கம் அதுவா இருக்கலாம். நான் என்ன நினைப்பேன்னா, திரு விஜய் அவர்களை முதலமைச்சராக்குறது அப்படிங்கிறது ஒண்ணு, அதிமுக தோற்கடிக்கிறதுங்கிறது ரெண்டு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த இடத்துல நிக்குது. என்ன ஆனாலும் சரி எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் ஏற்கிறது இல்லை அப்படிங்கிற இடத்துல இருந்தாங்க. அது வந்து திமுக கூட போவீங்களா அப்படின்னா அவர் வந்து அது ஆமான்னு சொல்லலை. பட் அதிமுக இன்னைக்கு இருக்கக்கூடிய அவங்க பார்வையில EDMK அப்படின்றாங்க, எடப்பாடி பழனிசாமி டிஎம்கே. அதை தொகுதி என்னன்னாலும் போவாங்க. ஸோ அது நமக்கு தெரியாது. ஆனால் நான் அறிஞ்ச வகையில் திரு செங்கோட்டையன் அவர்களுடைய நாலேஜ், எக்ஸ்பீரியன்ஸ் அது தாவேக்காவிடம் இருக்கக்கூடிய வாக்குகளை அல்லது தாவேக்காக்கு வரக்கூடிய வாக்குகளை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்குமே தவிர தாவேக்காக்கு வாக்குகளை கொண்டு வராது. உங்களுக்கு புரியுறக்கா சொல்றேன். திரு ஆனந்த் அவர்கள் உள்ள இருக்கிறார், ADMK டிவிகே உடைய பொதுச்செயலாளர். எத்தனை லட்சம் ஓட்டு கூடுன்னு நினைக்கிறீங்க? ஆதவ் அர்ஜுனா உள்ள வந்துட்டார், எத்தனை கோடி ஓட்டு புதுசா வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆதவ் அர்ஜுனா இருந்தாலும், நிர்மல்குமார் இருந்தாலும், ராஜ்மோகன் இருந்தாலும், யார் இருந்தாலும், ஆனந்த் இருந்தாலும், எல்லா இருந்தாலும் தாவேக்காக்கான ஓட்டு ஒண்ணுதான். ஏன்னா அது திரு விஜய்க்கான ஓட்டு. அது போலத்தான் திரு செங்கோட்டையன் அவர் வருவது இந்த உழக்கூடிய வாக்களை உறுதிப்படுத்த, தக்க வைக்க, கான்கிரீட் பண்ண, சிமெண்ட் பண்ண உதவுமே தவிர, ஏன்னா அது ஒரு ஒர்க்ல வந்து அவருடைய ஒர்க்மேன்ஷிப் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லானது, அதை உதவுமே தவிர அவர் ஒரு கோடி ஓட்டை உள்ள கொண்டு வந்துருவாருங்கிறது கிடையாது. அவர் வந்து ஒரு ஓட் புல்லர் கிடையாது. அவர் வந்து ஒரு பெரிய ராஜதந்திரி, பெரிய விவேகி, அந்த களப்பணியில வந்து பயங்கர மாஸ்டர். அதுல வந்து அவர் பியூட்டிஃபுல்லா செய்வார். அது நமக்கு அது விஜய் அவர்களுக்கு ஓட்டு விழும், விழாம போகும் அப்படிங்கிற விஷயங்களை தக்க வைக்கிறதுக்கு உதவுவார். அவர் ஒரு பல லட்சம் ஓட்டுகளை கொண்டு வருவாருங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன கோபிச்செட்டிப்பாளையத்துல முக்கிய பங்கு வகிக்கும், ஈரோடு மாவட்டத்துக்குள்ள கொஞ்சம் பங்கு வகிக்கும், பிற இடங்கள்ல பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணாது. செங்கோட்டையன் போயிட்டாரு, 1 லட்சம் ஓட்டு போயிருச்சுங்கிறது இல்லை. அதுதான் திரு ஓபிஎஸ்க்கும், அதுதான் திருமதி சசிகலாக்கும், அதுதான் திரு டிடிவிக்கும். திரு மனோஜ் பாண்டியன் டிஎம்கே போயிட்டார்.
தென் மாவட்டங்கள்ல பூரா ஏடிஎம்கே ஓட்டு போயிடுச்சு, கிறிஸ்தவ சமுதாய ஓட்டு பூரா போயிடுச்சு, திருநெல்வேலியில ஏடிஎம்கே பிஜேபி ஜெயிக்காது, இந்த பிரச்சனை கிடையாது. அவர் ஒரு கேண்டிடேட் போயிருக்கிறாரு, நல்ல கேண்டிடேட், ஓகே, நல்ல விஷயம். அவர் ஏடிஎம்கே அங்க கொண்டு வந்தாரு, அவர் அவங்க அப்பா எல்லாருமே நல்லா பண்ணார், அது ஒரு இழப்பு தான். ஆனா அவர் போனாருங்கிறனால தென் மாவட்டமே போயிருச்சு, ஏடிஎம்கேவே போயிருச்சு, டிஎம்கே அந்த பிசினஸ் கிடையாது.
இப்போ சார், இன்னைக்கு டிசம்பர் தொடக்கம் அப்படிங்கும்போது சாணக்கியாவுடைய அந்த கருத்து கணிப்புகள்லாம் நம்ம அந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் நம்ம சொன்னோம். கரூருக்கு பிறகு எப்படி இருக்கு அப்படின்னு. அந்த அளவுல திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, தவெக அப்படின்னு யார் அப்பர் ஹேண்ட்ல இருக்காங்க சார்?
நாங்க லேட்டஸ்டா எடுத்த சர்வேல ஏடிஎம்கே அப்பர் ஹேண்ட்ல இருக்கு. ஆனால் ஆமா, ஆனா அது வந்து 3%.
ADMK.
நம்ம ஏற்கனவே லாஸ்ட் எடுத்த சர்வே தான் 3%.
Okay. Yes.
எந்த ஒரு செபாலஜிஸ்டும் 3% வந்து பிளஸ் ஆர் மைனஸ்லாம் சேர்ப்பா தவிர அது 30% பார்க்க மாட்டார். ஒரு 20, 20, 10, 5%க்கு மேல, அதாவது 6, 7, 8 வந்துச்சுன்னா அது ஒரு கான்கிரீட் கைடன்ஸாக எடுப்போம். 3 அப்படிங்கும் போது வேவ் டுவர்ட்ஸ் ஏடிஎம்கே. அதான் நான் சொன்னேன், ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, that is favouring ADMK, அவ்வளவுதான். ஆனா அது ஏடிஎம்கே உத்தரவாத வெற்றிக்கு உறுதிப்படுத்திருதுன்னா அப்படி சொல்ல முடியல.
Okay.
Advantage ADMK, but not sure that ADMK will sweep.
DMK கூட்டணி டிக்ரீஸ் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னு நினைச்சு?
Anti incumbency தான் ஏற்கனவே சொல்ல, மக்களுக்கு பல அதிருப்தி, நிறைய விஷயங்கள்.
ஓகே.
குறிப்பா முதல்ல சட்டம் ஒழுங்கு, மக்களுக்கு ஒரு பீதி இருக்குது, ஒரு பயம் இருக்குது, ஒரு நடமாட முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது, கூட்டு கொடுமைகள் நடக்குது, அவர்கள் கொடுத்த பிராமிஸை நிறைவேற்றலைங்கிறது இருக்குது. நேத்து அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் முற்றுகை திருச்செந்தூர்ல. இதெல்லாம் வந்து நார்மலா நடக்காது. நீங்க தானங்க சொன்னீங்க, அமைச்சர் உதயநிதி தானங்க சொன்னாரு, துணை முதலமைச்சர் தானங்க சொன்னாரு, நீங்க என்னங்க இப்படி பண்றீங்கன்னு முற்றுகையிடுறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து நார்மலா நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. ஒரு அமைச்சரை வந்து எவ்வளவு பாதுகாப்பு, நம்ம திரு பொன்முடி பார்த்தோம், அவருக்கு வந்து போன முறை வெள்ள பிரச்சனையில ஒரு சிக்கல் வந்துச்சு. அதெல்லாம் நார்மலா நடக்கக்கூடிய எதிர்ப்புகள் இல்லை. அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, they are feeling it. சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கு, பால் விலை உயர்த்தப்பட்டிருக்கு, விலைவாசி உயர்ந்திருக்குது, ஈபியில மின் கட்டணம் கண்டுபிடி ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை பண்ணுவாங்க செய்யல, மாணவருக்கான கல்வி கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க பண்ணல, டீசலுக்கு வந்து குறைப்போம் நாங்கள் குறைக்கல. இது எல்லாமே மக்கள்கிட்ட அந்த அதிருப்தியாக இன்னைக்கு அவங்க சொன்னாங்க, ஆனால் செய்யலைங்கிறது இன்னைக்கு நான் ஏற்கனவே பல முறை சொன்ன போல 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டது வந்து இவங்களுக்கு ஃபேவரா ஒர்க் ஆகலை.
ஓகே.
அதை வாங்கினவங்க எனக்கு கிடைச்சிருச்சு, என்னுடைய உரிமை, இவங்க காசா அப்படின்னு தான் பாக்குறாங்களே தவிர நல்ல மனுஷன் மகராசி எனக்கு காசு கொடுத்தாரே அப்படின்னு ஒரு கிராட்டிடியூடோட பார்க்கல.
சார், இப்போ இந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கு அப்படிங்கும்போது அதை எல்லாத்தையுமே ப்ராப்பரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கன்சாலிடேட் பண்ணி ஸ்கோர் பண்றாரு அப்படின்றது.
இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம் நான் பல முறை சொல்லியிருக்கேன்.
ஓகே.
இன்னைக்கு நமக்கு வந்து சென்னையில மழை வெள்ளத்தினால வட சென்னையிலேருந்து திருவள்ளூர்ல இருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் படாத பாடு படுறாங்க. கிராமங்கள்ல சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கு. சென்னை பெருநகரத்துல நிலவின் பள்ளங்கள் போல வந்து கிடக்குன்னு ஒரு டிவியில சொல்றாங்க. நிலவின் பள்ளத்தை போல கம்பேர் பண்ணாங்க. எவ்வளவு கடுமையான விமர்சனங்கிற பாருங்க.
மெயின் ரோட்ல அந்த பாதிப்பு இருக்கு. நீங்க எங்கேயோ சந்து பொந்துல சின்ன ரோட்லாம் வந்து எடுத்து சொன்னா என்ன சார் தானே, மவுண்ட் ரோட்ல, சைதாப்பேட்டையில, டி நகர்ல, அண்ணா நகர்லாம் அப்படி இருக்கு. அப்ப இந்த சாலைகள் எந்த தரமா இருந்துச்சு? டிசம்பர்ல மழை வரும்னு தெரியாதா? போன முறை ஒதுக்கப்பட்ட நிதி என்னாச்சு? இவ்வளவு கேள்வி. இதை எதிர்கட்சி தலைவரா திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணி ஒன்றிணைஞ்சு பெருசா ஆக்கியிருக்கணும். மக்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் இருக்கும், நம்ம பக்கம் இருந்திருக்காங்க. அவர்கள் அதை திமுக எவ்வளவு பயன்படுத்தி இருக்குமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தும். நான் எப்பவுமே சொல்றேன், திமுக எதிர்கட்சியா இருந்தா கண்ணில் வரல விட்டு ஆட்டும், அது நடக்கல.
ஓகே. அந்த இடத்துல தான் இன்னொரு கேள்வி வருது சார். இப்போ இன்னுமே சிவியரா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன்ல ஏற்கனவே பாஜக அதிமுக கூட்டணி உருவாகும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது, திமுகக்கு எதிர்ப்பு வாக்குகளை நாங்க வந்து எடுக்கணுன்றதுனால இந்த கூட்டணி உருவாகி இருக்குன்னு. இப்போ அந்த கூட்டணினாலேயே ஏதாவது விஷயங்களை இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி போகணும் அப்படின்றது இருக்கா சார்? ஈவன் இந்த திருப்பரங்குன்றம் இந்த நிகழ்வுல கூட கடைசியில தான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்கிறாரு நீதிமன்றத்தின்.
திருப்பரங்குன்ற விவகாரத்துல பாஜகவே கடைசி தான் வருது. இது திரு ராம ரவிக்குமார்ங்கிற ஒரு தனிநபருடைய முயற்சி, அவரும் அவருடைய அமைப்பும் எடுத்த முயற்சி. அதுல இந்து முன்னணியோ இந்து மக்கள் கட்சியோ பாஜகவோ இணையல. அவர்கள் எல்லோருக்கும் ஒரே நோக்கம்தான். பாஜகவுக்கும் திரு ராம ரவிக்குமாருக்கும் இந்து மக்கள் கட்சிக்கும் இந்து முன்னணிக்கும் முரண்பட்ட பார்வை இல்லை. ஆனா இதை வழக்காடி முன்னெடுத்தது ஒரு தனிநபர், ஒரு தனி அமைப்பு. அதனால பாஜக லேட்டா தான் வந்துச்சு. ஸோ அதில் அதிமுக லேட்டா வருதா அப்படிங்கிற அதிமுக முரண்பட்ட பார்வை இல்லை. அதுல காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் சரியா செயல்படலைங்கிறத கண்டிச்சிருக்காரு. அதுதான் சரி. அதுல அவர் வந்து தீபத்தூண்ல விளக்கேத்துறீங்களா கொப்பரையில விளக்கேத்துறீங்களாங்கிறது அவர் தலையிட வேண்டிய விஷயம் இல்லை, அவர் தலையிடல, அது ரொம்ப சரி. ஆனா இதை ஏன் காம்ப்ளிகேட் ஆக்குனீங்க, ஏன் இது எளிமையான பிரச்சனையை ஏன் நீங்க காம்ப்ளிகேட் பண்ணீங்கன்னு கேட்கிற கேள்வி சரி. அதுதான் நிலைப்பாடு, அப்படிதான் இருக்கணும். அதிமுக பாஜகவை பொறுத்தவரை எந்த தர்ம சங்கடமும் இல்லை. அதை பூரா பேட்ச் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டாங்க. பழைய அது ஏப்ரல்லே சேர்ந்தாச்சு. April, May, June, July, August, September, October, November, December வந்து அது செட்டில் ஆயிருச்சு. இப்ப கூட மற்றவர்களை சேர்க்கறதுல மட்டும்தான் இப்ப கேள்வி இருக்குதே தவிர அதிமுக பாஜக இணக்கம் இருக்குதா, பிணக்கு இருக்குதா, அவங்களுக்குள்ள சண்டை இருக்குது, அந்த சமாச்சாரங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
இல்ல, இந்த மாதிரியான பிரச்சனையை அட்ரஸ் பண்றது ரொம்ப சென்சிட்டிவா இருக்குன்றதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி அட்ரஸ் பண்ணுவோம். ஏன்னா நயினார் நாகேந்திரன்
நான் உங்களுக்கு சொன்னேன், பாஜகவே இன்னைக்கு தான் பேட்டி கொடுத்துருக்கு.
இல்ல சார், அவங்க டைரக்டா வந்து இந்து எதிர்ப்பு திமுகன்றது ஸ்டாண்ட் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எம்மதமும் சம்மதம்னு சொல்றாரு.
அவர் வந்து அவர் இந்து எதிர்ப்புங்கிறதுக்கு போக வேண்டியதில்லை. அவர் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கையாள முடியாத தன்மைன்னு போறாரு. சரிதானே, பாயிண்ட் ஆஃப் வியூ ஒண்ணு தானே. அதிமுக வேற, பாஜக. அதிமுக ஒரு ஒரு நடுநிலையா ஈடுபடுற கட்சி, பாஜக இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி. அப்ப அந்த ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும், நோ டவுட்.
அப்போ ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்றதுல வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால அது வந்து எந்த ஒரு பின்னடைவையும் அதிமுகக்கு ஏற்படுத்தல.
இன்னைக்கு நீங்க செய்தி குறிப்பை பாருங்க. திரு வீரபாண்டியன் அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர். நாங்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு போராட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் திமுகவை கொண்டு வரல? இவர்கள் நாலு பழைய மக்கள் நல கூட்டணி இன் அதர்வே அவர்கள் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துறேன்றாங்க. ஏன் திமுக இல்ல? திமுக மத்திய அரசை கண்டிச்சு தான். உங்களுக்கு திமுக கண்டிச்சு இல்ல, மத்திய அரசை கண்டிச்சு நடத்தக்கூடிய ஒரு போராட்டத்துல விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, 2 கம்யூனிஸ்ட் இருக்குது. ஏன் வந்து திமுக இல்ல? இந்த அறிக்கை ஏன் விடுறாங்க? அப்ப முரண்பட்ட பார்வையா? அது கம்யூனிஸ்டுக்கும் திமுக டிஃபரன்ஸ் இருக்கு, எல்லாருக்கும் தெரியுமே. விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுக டிஃபரன்ஸ் இருக்கு தெரியுமே. ரெண்டும் ஒரு கட்சி கிடையாது. ஆனா திமுகவை விடுதலை சிறுத்தைகள் ஆதரிக்குமான்னு ஆதரிக்குது. அது போலதான் அதிமுகவுக்கு பாஜகவுக்கு ஒற்றுமை இருக்குது. ரெண்டு பேருக்கும் வேறுபட்ட பார்வை உண்டுங்கிறது தெரியும். அவர்களுக்கு காமன் பாயிண்ட் என்ன? கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் காங்கிரஸுக்கும் என்ன சார் சம்பந்தம்? ஏதாவது ஒற்றுமை இருக்கா சார்? ஏன் ஒரு அலையன்ஸ்ல இருக்காங்க? காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்ன? பிஜேபி எதிர்க்கிறது. அதே தான் அதிமுகவுக்கு பாஜகவும் காமன் மினிமம் அஜெண்டா வந்து டிஎம்கே எதிர்க்கிறது.
இப்போ நீங்க சொன்ன கணக்கு வந்து ஜனவரி 26ன்னு நேற்று வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லும்போது இந்த டிசம்பர் எண்ட்லயே ஒரு கிளாரிட்டி வந்துடும் ஒரு.
வரலாம், வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன ஒரு பெரிய கட்சி வரும்னா அது இன்னும் வராம இருக்கு.
பார்க்கலாமே. நம்ம வந்து முடியலங்கிறது முடிஞ்சு போச்சுங்கிறதுல தேர்தல் முடியல. நம்ம வந்து கடைசி நாள் வரைக்கும் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். 2006 9 என்னுடைய நினைவு சரியாக வர முடியல. திரு வைகோ அவர்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறார், திருச்சி மாநாட்டில் கலந்துக்க போறாருன்னு போர்டு அறிவிப்பெல்லாம் வருது. காலைல போய் ஏடிஎம் கூட்டணியில் சேர்ந்துட்டார். ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கிறார். விடிய விடிய ஆலோசனை பண்ணி காலைல 4 மணிக்கு தேர்தலையே போட்டியிலன்னு அறிவிச்சார். எல்லாமே 11th ஹவர்ல. அதெல்லாம் சாத்தியம் தானே. 2 கம்யூனிஸ்ட் கட்சியில ஒரு கட்சி ஏடிஎம்கே கூடியும் ஒரு கட்சி டிஎம்கே கூடியும் போட்டி போட்டிருக்கு. எல்லாமே நடக்கும், எதுனாலும் நடக்கும்.
இப்போ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள்கிட்ட கேட்டப்போ விஜய் அமித்ஷா சந்திப்பு நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்கும் யார் யாரை பார்க்கணுமோ அந்த நேரத்துல சந்திப்பாங்கன்னு. இன்னுமே அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள தவெக வருவதற்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா?
திமுக கூட்டணி உடைய வாய்ப்புண்டு, காங்கிரஸ் தவெக கூட்டணி சேர வாய்ப்புண்டு, தவெக அதிமுக கூட்டணியில் சேர வாய்ப்புண்டு, பாமக, தேமுதிக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், திரு ஓபிஎஸ் எல்லாருமே பாஜக கூட்டணியில் அதிமுக சேர வாய்ப்பு, எல்லாமே வாய்ப்பு. இது அப்படியே ரிவர்ஸ்ல எல்லா வாய்ப்பு இருக்கு. திமுக கூட்டணி உடையாம இருக்க வாய்ப்பு இருக்கு, தவெக கூட யாரும் சேராம இருக்க வாய்ப்பு இருக்கு, தவெக அதிமுகவோட சேர எல்லா வாய்ப்பு, எந்த ப்ராபபிலிட்டியும் நீங்க க்ளோஸ் பண்ண முடியாது. இல்லை, இன்னொரு உதாரணம் சொல்றேன். திரு விஜயகாந்த் அவர்கள் 2014 நினைக்கிறேன், if I'm not wrong, ADMK கூட்டணியில் இருந்தாரு, டிஎம்கே கூட்டணியில் பேசினாரு, ஏடிஎம் பிஜேபி கூட்டணிக்கு போயிட்டார். ஸோ இப்படி இப்படி எல்லா பக்கமும் இருந்துச்சு. 2016 மக்கள் நல கூட்டணி முடிவான பிறகு அதுக்கப்புறம் கடைசியில் வந்து சரிபாதி 115 17 சீட்டு கிட்ட வாங்கி சரியா பாதி போட்டிட்டார். எல்லாருடைய ரியலையும், அதாவது கூட்டணி ஷீட் ஷேரிங்கே முடிஞ்ச பிறகு வந்தார். எல்லாமே நடக்கலாம், எதுவுமே அறுதிட்டு சொல்ல முடியாது. 11th hour subject to conditions apply எல்லாமே மாறுதல் உட்பட்டதுதான்.
இல்ல ஏன் கேட்டேன்னா சார், இப்போ தவெக ஆரம்பிச்சப்பவே வந்து கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் அமித்ஷா சந்திப்பு நடக்குமா அப்படின்னு
மதிமுக இதனால் ஆரம்பிக்கப்பட்டது.
திமுகல இருந்து விலகியார்
மதிமுக எங்க இருக்கு?
திமுக.
கேரளால எதிர்கட்சி யாரு? காங்கிரஸ்.
எஸ்,
இங்கே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் என்ன பண்றாங்க? அதெல்லாம் நீங்க இந்தி கூட்டணிக்கு எங்க இருக்கு சொல்லுங்க. காங்கிரஸை வீழ்த்தி ஆட்சி அமைச்சது ஆம் ஆத்மி. காங்கிரஸ்ல இருந்து வெளியேறி கட்சி ஆரம்பிச்சார் மம்தா பானர்ஜி. காங்கிரஸ்ல இருந்து வெளியேறி கட்சி ஆரம்பிச்சார் சரத்பவார்.
காங்கிரஸ் எதிர்க்கிறதே அடிப்படை கொள்கையாக வச்சிருக்க கம்யூனிஸ்ட் கட்சி. இவங்க இத்தனை பேரும் சேர்ந்தானே இந்தி கூட்டணி வச்சிருந்தாங்க. ஸோ கூட்டணிங்கிறது வந்து நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு பொது நோக்கத்துக்காக என்ன செய்வாங்க. அரசியல் எதிரி திமுக அவர்களை வீழ்த்துவதற்காக கூட்டம் என்ன செய்ய போறீங்க நீங்க? அதுல என்ன பிரச்சனை வந்துட போகுது?
இப்போ இந்த ஒரு எலெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது சார், தவெக புதிய கட்சி தான். அவங்களே டே ஒன்ல இருந்து இப்போ கடைசி வரைக்குமே டிஎம்கேவா டிவிகேவா இந்த ஒரு இல்ல அது உண்மை இல்லை.
அது உண்மை இல்லை,
பட் அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஆனா இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லைங்க டிஎம்கே ஏடிஎம்கே தான்றத திரும்ப ஒரு பிரபகண்டாவா அதை மாத்தாம
அது நல்ல தியரி. அவர் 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 எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணலாம். ஆனால் அதுதான் உண்மை. அவர் அது பண்ணலாம், அதுல ஒன்றும் குழப்பம் இல்லை. அது வந்து விஜய் அவர்கள் சொல்றாருங்கிறக்கா முரண்பட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல அவர் ஸ்ட்ரெஸ் பண்றாரு இல்லையா சார், இதுதான் தமிழ்நாடு,
அதுதான் சரி. திரு விஜய் அவர்கள் அப்படி பண்றதுதான் அவருடைய கட்சிக்கு சரி, அவருடைய தொண்டர்களுக்கு அதான் சரி. அது பெரிய ஊக்கம். உங்களை மாதிரி ஆட்களுக்கு அது ஒரு நெரேட்டிவ் சார், உண்மையில் அப்படி இருக்குமோ டவுட் வரலாம். அது சரி. அதிமுகவும் திமுகவும் தான் போட்டியில் இருக்கின்றங்கிறது உண்மை, அதுல எந்த குழப்பமும் இல்லை. அது அதிமுக அதை முன்னிலைப்படுத்துறதுக்கு வேற வேற செய்யலாம். அதுல ஒன்று செய்யலைங்கிறனால அதிமுக பின்னடைஞ்சிருச்சு, தவெக முன்னுக்கு வந்துருச்சுங்கிறது கிடையாது.
அதை ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
பண்ண நல்லா எவ்வளவு முடியுமோ அவ்வளோ விற்கணும் சார்.
ஓகே.
அது எப்படி வேண்டாம்னு சொல்லுவீங்க? இப்போ வந்து பாமகல வந்து அன்புமணி மட்டும் வந்தா போதுமா, ராமாசு வர வேண்டாமான்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேரும் வரணும்னு சொல்லுவேன். அவர்களுக்கு வெற்றி வேண்டும்னு எந்த வாய்ப்பையும் தவற விடக்கூடாதுமே. ஜான் பாண்டியனை வச்சுக்கணும், கிருஷ்ணசாமியை வச்சுக்கணும், ஜெகன்மூர்த்தியை வச்சுக்கணும், எவ்வளவு முடியுமோ அள்ளி பொல்ல போட்டுக்கணும்.
இல்ல அத ஆனா செய்ய மறுக்கிறாரா இல்ல?
செய்யல, மறுக்கிறாரா, தடுக்கப்படுதா அவர்கள், அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஓகே
செய்யல, அது உண்மை. இழப்பா சரி ராஜேந்திரமாங்கிறது சொல்ற தெரியும்.
சார், ஃபைனலா ஒரு கேள்வி சார். இப்போ இந்த யங்ஸ்டர் மத்தியில வந்து விஜய் அவர்களுடைய அந்த பயணம் இருந்த சமயத்துல, அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த கொடியை பத்தி பேசினப்போ ஒரு பெரிய ஃபோக்கஸ் இருந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல. யங்ஸ்டர்ஸ் நிறைய பேசினாங்க. இப்போ அது கிடையாது, அது கொடி காமிச்சாங்க அப்படின்னு ஒரு கட்டத்துல முடிச்ச உடனே அந்த லைம் லைட்ல இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு யங்ஸ்டர் மத்தியில் நான் கேட்குறேன் சார்.
திரு எடப்பாடி பழனிசாமி எப்பயுமே இளைஞர்களால் ஈர்க்கப்பட்ட தலைவர் அல்ல. இளைஞர்களுடைய வாக்கு என்பது தேமுதிகவுக்கு பிறகு, அதாவது விஜயகாந்துடைய காலத்துக்கு பிறகு நாம் தமிழர்கிட்டையும் அண்ணாமலை தலைமையிலான பாஜகட்டையும் தாவேக்காட்டையும் தான் இருந்துச்சு. அதுல வந்து குழப்பம் இல்லை. இளைஞர்களுடைய ஓட்டு நான் பிலோ 40 வந்து இந்த 3 பேர்கிட்ட தான் இருந்தாங்க. அதுல எந்த குழப்பமும் இல்லை. திரு எடப்பாடி பழனிசாமியோட ஓட்டு கன்வென்ஷன் ஓட்டு. அதிமுகவில் இளைஞர்கள் இருப்பாங்க. இப்போ ராஜ் சத்யன் யாரு, மற்ற இளைஞர்கள்லாம் யார், அவங்கெல்லாம் வந்து என்ன, அவங்கெல்லாம் இளைஞர்கள் கிடையாது. அதெல்லாம் வந்து எல்லாம் கல்யாண சுந்தரங்க சேர்ந்திருக்கிறாரு, அவங்கெல்லாம் இளைஞர்கள் கிடையாது.
எஸ், கல்யாண்
அதெல்லாம் வந்து இருக்க தான் செய்வாங்க. ஆனால் இளைஞர்களுடைய பெரும் வாக்கு அப்படிங்கிறது இந்த 3 பேர்கிட்ட இருக்கு.
ஓகே. ஆனா அதை எல்லாருமே வேணும்னு நினைக்கிறது தானே சார் ஒரு அரசியல் தலைவருக்கு அழகான.
ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. இளைஞர்கள் வாக்கு வேணுமா, பட்டியலினத்தவர் வாக்கு வேணுமா, சிறுபான்மை வாக்கு வேணுமா, கிராமத்து வாக்கு வேணுமா, நகரத்து வாக்கு வேணுமா, படித்தவர் எல்லா வாக்கும் வேணும். அதில் என்ன குழப்பம்?
அண்டு 26 எந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான களமா இருக்குன்றதோட நிறைவு
அப்படி சொல்ல முடியல. நம்ம வந்து இன்னைக்கு வரைக்கும் வழக்கமானது எல்லா இன்ட்ரெஸ்டிங், எல்லா எலெக்ஷனுமே இன்ட்ரெஸ்டிங்கானதாங்க. நம்ம எப்பயும் மழையை பார்த்தா போன முறை மாதிரி இல்லம்போம், MS விஸ்வநாதனுடைய ஆட்கள் வந்து இளையராஜா அப்படி கிடையாதும்பாங்க, இளையராஜாவோட ஆட்கள் வந்து ரஹ்மான் அப்படி கிடையாதும்பாங்க, ரஹ்மானுடைய ஆட்கள் ஜிவி பிரகாஷ் அப்படி கிடையாது, அனிருத் அப்படி கிடையாதும்பாங்க. இது வந்து காலகாலமாக இருக்குது. இந்த மாதிரி வெயில் இல்லை, இந்த மாதிரி மழையில் சொல்லிட்டே தான் இருப்போம். இந்த தேர்தலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தேர்தல். It is going be very very interesting, no doubt. ஆனால் மும்முனை போட்டியா இருமுனை போட்டியான்னு முடிவான பிறகுதான் அந்த ரியல் காம்படிஷன் வருது. ஃபைனல் போட்டிங்கிறது கிரிக்கெட்ல எப்பயுமே இன்ட்ரெஸ்டிங் தான். எந்த இரண்டு நாடுகளுக்குங்கிற இடையில தான் அந்த இன்ட்ரெஸ்ட் கூடும். இந்தியா பாகிஸ்தானா, இந்தியா ஆஸ்திரேலியாவா, இந்தியா நியூசிலாண்டா, நியூசிலாந்து இங்கிலாண்டா, நியூசிலாந்து ஆஸ்திரேலியாவா, இது ஒன்னொருக்கு வேறுபட்டு இருக்கு. அது இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக மேட்சாக இருந்திருக்கு. அது டிபெண்ட்ஸ் அந்த ஃபார்ம் எப்படி எல்லாங்கிற. அப்போ 2026 தேர்தல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது, நோ டவுட். அது மும்முனையா, நாலு முனையா, இருமுனையா, அதெல்லாம் பொறுத்தா அதை வந்து எக்ஸாக்டாக நம்ம கணிக்க முடியும்.
ஸோ அப்போ இந்த கூட்டணி கணக்கில் தான் இன்னும் சுவாரஸ்யப்படுத்தும் இதை.
கூட்டணி கணக்கள் இறுதியான பிறகுதான் நமக்கு ஒரு பார்வையில் கிளாரிட்டி கிடைக்கும்.
அப்போ பொறுத்திருந்து பேசலாம் சார். நன்றி, நன்றி.